Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card. இப்போ ரெய்க்கினால நம்மளோட லைஃப்பில் எவ்வளோ நன்மைகள் வந்து கொடுக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து ரெய்க்கி என்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணவங்க அவங்களோட லைஃப்பில் நடந்த விஷயங்களை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதை நீங்களும் வந்து கேளுங்க. உங்களோட லைஃப்லேயும் வந்து ரெய்க்கி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்குன்றதை உங்களாலையும் புரிஞ்சுக்க முடியும்.
Good morning ma'am. Thank you ma'am. Thank you so much ma'am. Last 2 டேஸா ரொம்ப சிக்கா இருந்தேன். அதுல ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரிப்ஸ் ஏத்தி அப்படிதான் இருந்தேன். இன்னைக்கு ஜாயின் பண்ண முடியுமா? ஏன்னா நான் வந்து March 1 பேமெண்ட்க்கு கூட நான் அதை திங்க் பண்ணவே இல்லை.
ம்.
சடனா என் ஹஸ்பண்ட் நேத்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரும்போது அவங்களே பேமெண்ட் பண்ணிட்டு, அவங்களே வந்து உனக்கு நாளைக்கு கிளாஸ்க்கு நான் பேமெண்ட் பண்ணிட்டேன்னாங்க.
ஓ! ஓ!
என்னால எந்திக்க முடியுமா அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அன்எக்ஸ்பெக்ட்லி நான் அலாரம் எதுவுமே வைக்கல.
ஓ! ம்.
ஆனா தன்னால எந்திரிச்சு நீங்களே வந்து ப்ராமிஸா நீங்க பிலீவ் பண்ணுவீங்களா, இந்த எந்தியானும் என்ன கிளாஸ்க்கு அட்டன் பண்ணலையா நீங்க என்ன கேட்டது இருந்தது. ஐயோ அப்படின்னு டக்குன்னு எந்திரிச்சு அப்படியே வந்து ஜாயின் பண்ணேன். ஆனா இந்த கிளாஸ்ல நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை பார்த்து சந்தோஷமாகிறோமோ ஈக்குவல் டு மத்தவங்களுடைய ஷேரிங்ஸ். எங்க பை பர்சனலி எனக்கு எங்க குரூப், நாங்க படிச்ச குரூப் மேட் சிஎஸ்கே சார், அப்புறம் ஜுல்ஃபி, இவங்களெல்லாம் பார்க்கும்போது பயங்கர எனர்ஜி ஆயிரும். ஓகே, நம்ம குரூப் எல்லாருமே இருக்கிறாங்க, கண்ணன் சார் எல்லாரும் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
இங்க இருக்கு.
ஓ, நம்ம பேட்ச்மேட் எல்லாரும் அப்படியே அங்க வர்றாங்க அப்படின்னு. ஆனா லைஃப்ல உங்களை என்டர் ஆனதுக்கு அப்புறம், உங்ககிட்ட நாங்க சரண்டர் ஆனதுக்கு அப்புறம், not enter, surrender ஆனதுக்கு அப்புறமா நிறைய சேஞ்சஸ் மேம், நிறைய சேஞ்சஸ். நம்ம வந்து நாங்க அப்ப இருந்ததுக்கும் நம்ம இப்ப இருக்கிறதுக்கும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
Yes ma'am.
அதே மாதிரி ஹீலிங்குமே மேம், நாங்க ஒரு நாள் கூட மிஸ் சப்போஸ் நீங்க இப்ப சொன்ன மாதிரிதான் நமக்கும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும்.
ஓகே.
அப்ப நம்ம ஒரு நாள் விட்டா கூட ஐயோ இன்னைக்கு விட்டுட்டோமே நான் நினைச்சிருப்பேன், மறுநாள் full moon healing day join பண்ணுன்னு வந்துரும்.
ம். <laughs>
அதனால எங்கேயும் அது லேக் ஆகாம அப்படியே போகுது மேம்.
ஓகேங்க. Okay.
Thank you ma'am.
நான் நிறைய மாஸ்டர் காலையில 4 மணிக்கு இந்த 3:30 மணிக்கு எழுந்திரிக்கிறேன் மாஸ்டர். இப்ப எனக்கு டைம் பத்த மாட்டேங்குது இந்த ஹீலிங் பண்றதுக்கு எனக்கு.
ஓஹோஹோ! சரி.
Correct correct sir.
அந்த 2 மணி நேரம் பத்த மாட்டேங்குது மாஸ்டர். இப்ப எனக்கு 3:30 மணிக்கு, இப்ப நான் 3 மணிக்கு இருக்கலாமான்னு யோசிக்கிறேன். என்ன உடம்பு தாங்க மாட்டேங்குது. 3 மணிக்கு தூக்கம் பத்துறது இல்ல. காலையில
ஓ!
ஆனா நீங்க சொல்றது அப்பப்ப எங்களுக்கு ஞாபகம் வந்துருது மேம்.
அந்த டைம் செட்ல பண்ண முடிய மாட்டேங்குது.
நான் 3 o'clock எந்திரிச்சு பண்ணுவேன், என் கூட இருக்கிறவங்க எல்லாரும் பண்ணுங்க நீங்க சொல்றது நம்ம லேசியா ஃபீல் பண்ணி வேண்டாம்னு நினைப்போம்.
ம்.
ஆனா நீங்க சொன்னது வந்தோடனே நம்ம மேம் இந்நேரம் பண்ணுவாங்க, நம்மளும் பண்ணுவோம் அப்படின்றதுலாம் வந்துருது.
Okay, okay.
As well as டெய்லியுமே பண்ணிடுறோம் மேம்.
ம்.
நான் ஸ்டேட்டஸ் பார்த்தேன் மாஸ்டர்.
இந்த பிரம்ம முகூர்த்தம் பத்தி சொல்லணும் மேம் எனக்கு.
ஆ, சொல்லுங்க, சொல்லுங்க.
பிரம்ம முகூர்த்தம் ஒவ்வொரு மாசம், அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபுல் மூன் டேல ஒரு நாள் ஃபர்ஸ்ட் டே அட்டன் பண்ணது 2 இயர்ஸ்க்கு முன்னாடி 2023ல.
ஓகே.
அன்னைக்கு ஸ்டார்ட் ஆச்சு. உண்மையிலேயே சொல்றேன், அவ்வளோ பெஸ்ட். ஒரு ஒரு மாசமும் ஏதாவது ஒரு நடந்துட்டு இருக்கும் நல்லதா, ஏதாவது ஒரு கோல்டு வாங்குற மாதிரி, லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன், வீடு ஸ்டார்ட் பண்றது, ஏதாவது தொடங்கிட்டே இருந்தது.
ஓ. ம்.
அதுக்கப்புறம் வந்து நார்மலா சூப்பரா கொண்டு வந்துட்டு இருந்தேன் லைஃப.
ம்.
இப்ப என்னன்னா, ஒவ்வொரு பிரம்ம முகூர்த்தம் முடியுதா ஃபர்ஸ்ட் டே, அந்த 25 இல்ல 28க்கு சேலரி வருமா, ஏதாவது ஒரு அதுல எக்ஸ்ட்ராவா தான் இருக்கு.
ம். ம்.
ஒரு நிறைய ப்ராப்ளம் க்ளோஸ் பண்ணியாச்சு. சாரி மேம், நிறைய ப்ராப்ளம் க்ளோஸ் ஆயிடுச்சு. நான் போன மாசமே சொல்லணும்னு நினைச்சேன் மேம், 2 மாசமா என்னோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பயங்கரமா க்ளோஸ் ஆயிட்டே வருது.
சூப்பர்.
அவருக்கு ஏதாவது ஒரு வகையில அவருக்கு எக்ஸ்ட்ரா மணி, எக்ஸ்ட்ராவா ஜாப் எக்ஸ்ட்ரா வந்துட்டே இருந்தது. எனக்கு ரொம்ப அமேசிங்கா தான் இருந்தது. ஒவ்வொரு மாசமுமே நான் என்ன இதுதான் நம்ம லாமா ஃபேராவோட இதுதான் போல இருக்கு மேம் சொல்லுவாங்க இல்லையா. அப்புறம் அந்த சினமன் அந்த தூவி விடுறதெல்லாம் பயங்கரமா அட்ராக்ட் பண்ணுது மேம்.
ம்.
What ever ஏதோ ஒரு விஷயத்த நாங்க அட்ராக்ட் பண்ணிட்டே சந்தோஷமா தான் போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஃபேமிலி, நீங்க சொல்ற மாதிரி அந்த ரெய்க்கியை நாங்க ஒரு நாள் கூட, ஒரே ஒரு நாள் என்னைக்காவது விட்டா விடுவோமே தவிர மறுநாள் அச்சோ நேத்து விட்டேன் விடக்கூடாது. அது பண்ணும் போதே எங்களுக்கு தேர்ட் லெவல் வரைக்கும் வந்துட்டோம். இன்னும் அடுத்து அடுத்தது வந்தாலும் உங்க பின்னாடியே தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்க போறோம் இன்ஷால்லா. கண்டிப்பாங்க மேம். ஆனா ரொம்ப ரொம்ப thanks ma'am, ரொம்ப thank பண்ணோம். எல்லா நேரமும் அந்த ரேக்கி பண்ணும்போது நாங்க எனர்ஜி சென்ஸ் பண்ணி நன்றி சொல்லுவோம் இல்லையா, அப்ப அப்படியே ஃபேஸ் ஞாபகம் வரும்.
ம்.
ஃபர்ஸ்ட் உங்க நம்மளோட reiki master பேரை சொன்ன பின்னாடி உங்க ஃபேஸ் வரும். ரெண்டாவது ஒவ்வொரு எந்த டீச்சர்ஸ் கிட்ட எல்லாம் படிச்சோமோ அவங்களோட நினைப்பு, ஹஸ்பண்ட் நினைப்பு, உண்மையா சொல்றேன், அது அந்த டைம் உங்க ஃபேஸ் அப்படியே வந்துரும். ரொம்ப thanks ma'am. இப்பயும் நான் வந்து உட்காரும் போதே இறைவா யூனிவர்ஸ் மேம் கிட்ட இருந்து பிளெஸிங்ஸும் அவங்களோட எனர்ஜி எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க, மேம் கிட்ட இருந்து எனர்ஜி ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு தான் உட்காந்தேன். ரொம்ப ரொம்ப thanks ma'am, ரொம்ப thanks.
ம். Thank you.
எவ்வளவு thank பண்ணாலும் பத்தாது. அனு வந்து இப்ப வரைக்கும் நாங்க ஃப்ரெண்ட்ஸ் துபாயில தான் இருக்காங்க. ரெய்க்கில வந்துதான், ரெய்க்கி வந்துதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். பட் இப்போ வரைக்கும் டவுட்ஸ் what ever எதா இருந்தாலும் அப்படியே எல்லா செஷனும் நாங்க அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓ! சூப்பர்.
நெக்ஸ்ட் என்ன வச்சாலும் நாங்க உங்க பின்னாடியே தான் வந்துட்டு இருப்போம். ஏன்னா அவ்வளவு பிளெஸிங்ஸ் இந்த 2 வருஷத்துல மாறின லைஃப் உண்மையா மேம்.
அதான் மேம் இப்ப சொன்ன அந்த வார்த்தை தான் கரெக்ட். நீங்க என்ன ஸ்டார்ட் பண்ணாலும் நாங்க எங்க பேட்ச்மேட், அதுக்கு நானே அஷூரன்ஸ் கொடுப்பேன்.
நாங்க வந்துருவோம்.
எங்க பேட்ச்மேட்ஸ் எல்லாரும் உங்களை பின்னாடி அப்படியே ஃபாலோ பண்ணத்தான் போறோம்.
ஆமா.
ஓகேங்க. கண்டிப்பா.
புதுசா எதுவும் கிளாஸ் போடலையா மாஸ்டர்? அர்ஜுன் வரைக்கும் கேக்குறான் உங்களைய, புதுசா எதுவும் கிளாஸ் போடலையாப்பான்னு கேட்டான் நேத்து என்கிட்ட.
கண்டிப்பா.
மேம் நானும் மெசேஜ் எல்லாம் பண்ணியிருந்தேன் மேம்.
எல்லாருக்குமே ரொம்ப இதாயிருது, டல் ஆயிடுறோம்.
அதுக்குதான் ஃபாலோ அப் ரொம்ப பெஸ்டா இருக்கு மேம். சீரியஸ்லி ஃபாலோ அப் வந்து எப்படியா இருந்தாலும் வந்து அட்டன் பண்ணிடுவோம். அன்னைக்கு வேணும்னே கொஞ்சம் லேட்டா கூட பண்ணுவாங்க ரெய்க்கி, அன்னைக்கு விட்டுட்டு சரி மேம் வந்தோடனே ஈவினிங் பண்ணிக்கலாம் அன்னைக்கு.
ம். ஓ!
அதே மாதிரி மேம் பிரம்ம முகூர்த்தம்ல பண்றது ரொம்ப பெஸ்ட்.
கரெக்ட் மேம். அது வந்து அன்னைக்கு கொஞ்சம் நமக்கு ஒர்க் பிஸில இருந்தா கூட இன்னைக்கு எப்படி நம்ம மேமோட பண்ணுவோம்ல, சரி ஓகே அப்ப நம்ம இன்னைக்கு வந்து வெறும் இது மட்டும் பண்ணிக்கிடலாம், ஜென்டலா பண்ணிக்கிடலாம் அப்படிலாம் எங்களுக்கு தோணும்.
இப்ப பண்ணிக்கலாம்
ஓகே. எப்படியாவது அன்னைக்கு ஒரு நாள் பண்ணிடுறீங்க. ஹீலிங்கோட சேர்த்து பண்றீங்க. அதான் ஒண்ணு.
மேம். What ever நாங்க பண்ணிடுவோம் மேம், அது மட்டும் விட மாட்டோம் மேம். லைக்
விடுறதே இல்ல சார் காலையில.
அப்படியே விடணும்னு நினைச்சால் நீங்க பின்னாடியே இப்படி வந்துடுறீங்க மேம்.
தண்ணி அது மாதிரி.
ஏய் பண்றியா இல்லையா, இதுக்கா நான் கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு வந்துடுறீங்க. அதான் நிறைய விஷயங்கள் நமக்கு சிம்பிள்ஸ் இதாயிருமோ அப்படின்னு நினைச்சா கூட ஒரு லாஸ்ட் 3 டேஸ் என்னால பண்ண முடியல மேம். அப்போ நான் வந்து இன்னைக்கு பண்ணும்போது கூட கடவுளே எல்லா இதுவும் எங்களுக்கு இதாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதானே என்ன உட்கார்ந்தேன். அப்ப சிம்பிள்ஸ் நம்ம நீங்க இந்த இது பண்ணுங்க, 3 மினிட்ஸ் இது பண்ணுங்க, சிம்பிள்ஸ் கரெக்டா போடுறோமா அப்படின்னா கரெக்டா எல்லா ஆர்டர் படி இது அப்படின்னு ஒன்னொன்னா வருது நமக்கு. சோக்கரை போட்டோம், ஹோன்சன் செஷன் போட்டோம், அப்புறம் செய்கைக்கு போட்டோம் அப்படின்ட்டு ஒன்னொன்னா நமக்கு அப்படி இதாகுது. ஓகே, நம்ம இன்னும் அலைன்மெண்ட்ல தான் இருக்கிறோம், எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னு இருக்கு.
நீங்க லைஃப்ல ஒரே ஒரு டைம் ப்ராப்பரா தீட்சையை ரிசீவ் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங்க்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்க இன்னும் 10 வருஷம் கழிச்சு பண்ணீங்கன்னா கூட இந்த எனர்ஜியை சென்ஸ்.